வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ஏதாவது ஒரு புதிய ரயில் வரணும் அப்படின்னா நினச்ச நேரத்தில் வந்துடுறது கிடையாது. சம்மந்தப்பட்ட ரயில்வே கோட்டமானது அல்லது வாரியமானது சென்ட்ரல் ரயில்வேவுக்கு, மத்திய ரயில்வேவுக்கு ஒரு அறிவி அறிக்கையை அனுப்பணும், ப்ரொபோசல் அனுப்பணும். அந்த வகையில் ஒரு புதிய ரயிலுக்கான ப்ரொபோசலை அனுப்பிச்சிருக்கிறாங்க தெற்கு ரயில்வேவின் சார்பாக. ரொம்ப நாளாகவே எதிர்பார்த்துட்டு இருந்தது ரயில் தான். இப்போ ராமேஸ்வரத்தில் பாம்பன் பாலம் திறக்கப்பட்ட பிறகு நிறைய ரயில்கள் இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த வகையில் மைசூரில் இருந்து பெங்களூர், சேலம் வழியாக மதுரை, திண்டுக்கல், மானாமதுரை போய் ராமேஸ்வரம் செல்லக்கூடிய ஒரு ரயில் இயக்கப்பட வேண்டும் அப்படின்னு ப்ரொபோசலை ரயில்வே வாரியத்திற்கு தெற்கு ரயில்வே ஆனது அறிவிச்சிருக்கிறாங்க, தெரிவிச்சிருக்கிறாங்க. இதற்கு ஒப்புதல் வழங்கும் பட்சத்தில் கூடிய விரைவில் மைசூரிலிருந்து ராமேஸ்வரத்திற்கு ரயில் இயக்கப்பட அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. அதுவும் டயத்தையும் கொடுத்துருக்குறாங்க. ஒவ்வொரு திங்கக்கிழமையும் ஈவினிங் ஆறு முப்பது மணிக்கு மைசூர்லேருந்து கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது பெங்களூர், ஓமலூர் ஓமலூர் வருது அப்படின்னா நிச்சயமாக தருமபுரி வழியாகத்தான் அந்த ரயில் இயக்கப்படும். அங்கே இருந்து சேலம், நாமக்கல், கரூர், திண்டுக்கல், மதுரை, மானாமதுரை வழியாக ராமேஸ்வரத்திற்கு மறுநாள் செவ்வாய்க்கிழமை காலையில் பதினொன்று இருபது மணிக்கு போய் சேர்ற மாதிரி ஒரு ஷெட்யூலை கொடுத்துருக்குறாங்க. அதே நாள் செவ்வாய்க்கிழமைகளில் வாரந்தோறும் இந்த ரயிலானது ராமேஸ்வரத்திலிருந்து மத்தியானம் ரெண்டு மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயில் முன்னாடி சொன்ன அதே ரூட்டு வழியாக போய் மறுநாள் காலையில் ஏழே முக்கால் மணிக்கு மைசூரை சென்றடையும் வகையில் ஒரு டயத்தையும் கொடுத்துருக்குறாங்க. இந்த டயத்தில் இயக்கப்படலாம் அல்லது ஏதாவது ஒரு சிறு மாற்றத்தோடு இயக்கப்படும். அப் என்னதான் இருந்தாலும் நிச்சயமாக இந்த ரயில் இயக்கப்படுவது கிட்டத்தட்ட உறுதியாகத்தான் இருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னா, ஏற்கனவே ப்ரொபோசல் செய்யப்பட்ட ரயில் பாம்பன் பால பணி காரணமாக அந்த ரயில் சேவையானது ஒப்புதல் வழங்கப்படாமல் இருந்தது. இப்போது நிச்சயமாக ஒப்புதல் வழங்கப்படும் அப்படின்னு எல்லோராலும் நம்பிக்கையோடு எதிர்பார்க்கப்படுகிறது. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ராமேஸ்வரத்திலிருந்து பெங்களூருக்கு ஒரு டைரக்டான ரயில் அப்படிங்கிறது கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் மதுரை ராமேஸ்வரத்திற்கு புதிய ரயிலும் கிடைப்பதற்கான வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது. கூடிய விரைவில் மைசூரிலிருந்து ராமேஸ்வரம் ரயிலை நாம் எதிர்பார்த்து காத்திருக்கலாம். இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.